திருவண்ணாமலையில் பௌர்ணமி நாட்களில் சுவாமி தரிசனம் செய்ய வந்த பக்தர்கள் முறையான ஏற்பாடு செய்யாததால் கோவில் ஊழியர்களுடன் பக்தர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் புரட்டாசி மாத பௌர்ணமியை ஒட்டி கிரிவலம் மேற்கொள்ளும் அண்ணாமலையார் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்ய லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்து வரும் நிலையில், குறிப்பாக புரட்டாசி மாத பௌர்ணமி இன்று காலையில் இருந்து 11:30 மணி முதல் தொடங்கி நாளை காலை 9:10 மணி வரை உள்ள நிலையில் இன்று காலை முதலே கிரிவலம் செல்ல அண்ணாமலையார் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்யவும் லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். இந்நிலையில் கோவிலுக்குள் உள்ளே செல்லும் விஐபிக்கள் செல்லும் வடக்கு வாசல் வழியை காவல்துறையினர் அடைத்து வைத்துள்ளதால் 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கடுமையான வெயிலில் நீண்ட நேரம் காத்திருந்தனர். இந்நிலையில் பொறுமையை இழந்த பக்தர்கள் அங்கிருந்து தடுப்பை அகற்றிவிட்டு கோவிலுக்குள் உள்ளே செல்ல பக்தர்கள் ஓடி ஓடி வந்தனர். வடக்கு வாசல் வழியாக பக்தர்கள் கோவிலுக்குள் உள்ளே செல்ல முண்டியடித்து காவல்துறையினர் மற்றும் கோவில் ஊழியர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பெரும் சலசலப்பு ஏற்பட்டது. மேலும் கடுமையான வெயிலின் காரணமாக கோவிலின் முன்பாகம் பக்தர்கள் காலில் செருப்பு கூட இல்லாத நிலையில் மிகவும் அவதிப்பட்டனர். ஒரு மணி நேரத்திற்கு பல லட்சக்கணக்கான பக்தர்கள் அண்ணாமலையார் கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்ய வருவார்கள் என்ற நிலையில் பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் கூட கோவில் நிர்வாகம் முறையாக மேற்கொள்ளவில்லை என்று சலசலப்பு ஏற்பட்டது.